சென்னை புறநகரில் 100 மாணவர்கள் ஒன்று சேர்ந்து மாசடைந்த குளம் ஒன்றை தூய்மைப்படுத்தும் பணியை தொடங்கியுள்ளனர். அரசின் உதவி இல்லாமல் சொந்த முயற்சியால் நீர்வளத்தை மேம்படுத்தும் மாணவர்களின் சமூக பணி பற்றிய சிறப்பு செய்தி தொகுப்பை இப்போது காண்போம்.
கட்டிடங்கள் சூழ்ந்த சென்னை மாநகரில் நிலத்தடி நீர் ஆதாரம் வெகுவாக குறைந்து கொண்டு வருகிறது. இதனால் புறநகருக்கு படையெடுக்கும் மக்கள் அங்கு சுகாதாரமான தண்ணீர் கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்கள் அண்டை மாநிலங்கள் திறந்துவிடும் தண்ணீரையே நம்பி உள்ள நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் ஏரிகளின் எண்ணிக்கையை பெருக்குவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஆனால் அதற்கான பணிகள் எப்படி நடக்கின்றன என்பது மக்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் புறநகர் பகுதிகளில் மக்களின் நீர் ஆதாரமாக விளங்கும் குளங்கள் மற்றும் ஏரிகளை சீரமைத்து பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் சென்னை புறநகரான பனையூரில் உள்ள குடுமியாண்டி தோப்பு பகுதியில் அமைந்திருக்கும் பழமை வாய்ந்த குளம் ஒன்று ஆக்கிரமிப்புகள் மற்றும் கழிவுகளால் பாழடைந்து வருகிறது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு குடுமியாண்டி தோப்பு மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கியதுதான் இந்த குளம். சுமார் 20 ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்து கிடந்த குளம் இன்று சுருங்கி குட்டையாக காட்சியளிக்கிறது. குளத்தை சுற்றி வானுயர பனைமரங்கள் இருந்த காலம் மாறி இப்போது கட்டிடங்கள் தான் வானுயர்ந்து நிற்கின்றன. பெரிய குளம் என்று அப்பகுதி மக்களால் அழைக்கப்படும் இந்த குளம் 20 ஆண்டுகளுக்கு முன் அப்பகுதி மக்களுக்கு முக்கிய குடிநீர் ஆதாரமாகவும் சுமார் 300 ஏக்கர் பாசன வசதிக்கும் பயன்படுத்தப்பட்டது. விளைநிலங்கள் வீட்டு மனைகளாகவும் குளத்தின் கரை பகுதிகள் குடியிருப்புகளாகவும் மாறியதால் பெரிய குளம் சிறிய குளமாகவே மாறியது. அது மட்டுமின்றி குளத்தின் கரை பகுதியில் குடியிருப்பவர்கள் கழிவு நீரை திறந்துவிட்டது மட்டுமின்றி குப்பைகளையும் கொட்டத் தொடங்கியதால் குளம் மாசடைய தொடங்கியது. கோழி கழிவுகள் அவ்வப்போது கொட்டப்பட்டதால் குளத்தில் இருந்து துர்நாற்றம் வீசத் தொடங்கியது. காலப்போக்கில் இக்குளத்தை யாரும் கண்டுகொள்ளாததால் மாசடைந்து யாருக்கும் பயன்பாடு இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்டது. இக்குளத்து நீரை பயன்படுத்தியவர்கள் இக்குளத்தின் அலங்கோலத்தை கண்டு சற்றும் கவலைப்படவில்லை. இதனால் நாளுக்கு நாள் கழிவுநீர் குளமாகவே பெரிய குளம் மாறியது. இந்நிலையில் இக்குளத்தில் சிறுவயதில் குளித்து மகிழ்ந்த சுஜித்குமார் என்ற கல்லூரி இளைஞர் பெரிய குளத்தின் பரிதாபத்தைக் கண்டு மனம் வெதும்பி கரையில் நிற்க விரும்பவில்லை. மாறாக இக்குளத்தை சீரமைத்தால் என்ன என்று மனதுக்குள் திட்டம் போட்டு அதற்கான ஒத்துழைப்பை தேடினார்.
அவரது தந்தை பனையூர் பாபு அளித்த முழு ஒத்துழைப்பின் பேரில் தனது சக கல்லூரி மாணவர்களையும் சுஜித்குமார் திரட்டினார். சென்னையில் கல்லூரிகளில் படிக்கும் தலைநகர மாணவர்கள் கிராமப்புறங்களின் நீர்வளம் பற்றி அறியாதவர்கள். ஆனால் சுஜித்குமாரின் எண்ணத்தை நிறைவேற்ற அவருக்கு உதவிக்கரம் கொடுத்தனர். இதன் விளைவாக சுஜித்குமார் தலைமையில் மாணவர்கள் 100 பேர் ஒருங்கிணைந்து பெரிய குளத்தை சீரமைக்க முடிவு செய்தனர். இதற்கு அப்பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனபால் உறுதுணையாக இருந்ததை அடுத்து குளத்தை சீரமைக்கும் பணிகள் தொடங்கின. குப்பைகளை அகற்றும் பணியை தொடங்கி வைத்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனபால் கல்லூரி மாணவர்களின் இந்த முயற்சிக்கு பாராட்டையும் வரவேற்பையும் தெரிவித்தார்.
நாங்கள்லாம் இந்த கிராமத்தில் இருக்கவங்க எல்லாமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்த ஒன்று. இந்த குளத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பழமையான குளம், பெரிய குளம்னு பேர் இந்த குளத்துக்கு. இந்த குளம் ஒரு நேரத்தில் வந்து மக்கள் எல்லாம் தண்ணீர் குடிப்பதற்காக பயன்படுத்திய குளம். இன்றைக்கு பார்த்தா இந்த குளம் எந்த அளவுக்கு வந்து கழிவு நீராக மாறி இருக்கிறது என்பதை பார்க்கிற போதே உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அதனால் இதை சுத்தம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருப்பது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். அதேபோல் நாங்கள் எல்லாம் அதுக்கு தேவையான உதவியை நாங்கள் செய்து தயாராக இருக்கோம். நாங்களும் அரசாங்கத்துக்கு மூலமாக என்னென்ன உதவிகள்லாம் நாங்கள்லாம் பண்ண முடியுமோ அதையும் பண்ணுறதுக்கு நாங்கள்லாம் தயாராக இருக்கோம்.
இதையடுத்து 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் முகத்திரை மற்றும் கையுறைகளுடன் குளக்கரையில் இருந்த குப்பைகளை அகற்றத் தொடங்கினர். ஒரே நாளில் இந்த பணிகள் முடியாது என்பதை அறிந்த மாணவர்கள் இன்னும் ஒரு மாதத்துக்குள் குளத்தை சீரமைத்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்போவதாக உறுதியளித்துள்ளனர். மாணவர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் குளத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக அந்த குழுவுக்கு தலைமை ஏற்றிருக்கும் கல்லூரி மாணவர் சுஜித்குமார் தெரிவித்துள்ளார்.
ஒரு காலத்தில் இந்த குளத்தில் இருக்க தண்ணியை தான் மக்கள் வந்து விவசாயம் பண்ணாங்க. ஏன் இந்த தண்ணியை தான் குடித்தாங்க, இந்த தண்ணியை தான் சோறாக்குனாங்க. எல்லாம் இந்த ஊருக்கு இந்த குளம் தான் எல்லாமாவும் இருந்துச்சு. ஆனால் வந்து சாக்கடை தண்ணியும் ட்ரைனேஜ் தண்ணியும் இதில் விட்டு குப்பையை கொட்டி இந்த குளத்தை வந்து ஒரு குப்பை கூடையாக தான் ஆக்கிட்டாங்க. இதை பார்த்து ரொம்ப மனசுடைஞ்சு நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மியாசி அகாடமி ஆஃப் ஆர்கிடெக்சர்லேருந்து 100 பேர் திரண்டு வந்து இன்றைக்கி வந்து இந்த ஊருக்கே வந்து ஒரு பாடம் கற்று தர மாதிரி இருக்கிற குப்பையை க்ளீன் பண்ணி ட்ரைனேஜ் வாட்டர்லாம் ஸ்டாப் பண்ணி இன்றைக்கி வந்து காவிரி பிரச்சனை வந்து எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதுக்கு காரணம் என்ன? நம்ம இருக்கிற நீர் பராமரிக்காமல் விட்டது தான் காரணம். அதை வந்து இருக்கிற நீர் இந்த மாதிரி குளம் குட்டையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி பராமரித்து ஃப்யூச்சரில் யாரையும் கையேந்தி நிற்காம நம்ம இருக்கிறத வச்சு காப்பாற்றுவோம்.
கல்லூரி மாணவரின் இந்த சமூக சேவையை வரவேற்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். சமூக பணிகளுக்கான அரசின் உதவிக்கரத்தை எதிர்பார்க்காமல் கல்லூரி மாணவர்கள் சுயமாக பொருளீட்டி அதனை நிறைவேற்றும் முயற்சியில் ஈடுபடுவதை சமூக ஆர்வலர்கள் வரவேற்பது வழக்கம்.
அந்த வகையில் நீர்நிலைகளை தத்தெடுத்து அதனை தரமாக சீரமைத்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர நினைக்கும் கல்லூரி மாணவர்களின் கரங்களை அனைவரும் வலுப்படுத்த வேண்டும்.